அண்ணன் சீமான் அவர்களுக்கு, நாயகன் சசிகுமார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு உங்கள் கைத்தட்டலோடு சிறப்பு பரிசு நாயகன் சசிகுமார் அவர்களுக்கு. ஆள் போல் தழைத்து அருகு போல் வீரொன்றி இன்னும் பல படங்களில் மிளிர வாழ்த்துகிறோம். உங்கள் கைத்தட்டல்கள் உற்சாகம். கூழ் பானைக்கு வெள்ளிப்பானை. நந்தன் படக்குழு சார்பாக நாயகனுக்கு பிறந்த நாள் பரிசு. ஆ உற்சாகம். அடுத்ததாக கூழ்பானை. பொதுவா எங்க கிராமங்கள்ல கூழ்பானை அப்படின்னு சொன்னா எந்த நேரமும் சாப்பிட்டுட்டு உடல் வளர்த்து திர்ற, வயிறு பெருத்து திர்ற ஒருத்தரை தான் கூழ்பானை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த ஒரு உடலும் இல்லையே, அவருக்கு ஏன் இந்த இயக்குனர் வந்து கூழ்பானைன்னு பேர் வச்சாரு அப்படின்னு நான் யோசிக்கிறப்போ, கிராமங்கள்ல சில வீடுகள்ல கூழ்பானைன்னு இருக்கும். அதுல எப்பவுமே கஞ்சி நிறைஞ்சு இருக்கும். வர்றவங்க போறவங்க பசிச்சவங்க யாருனாலும் வரலாம், சாப்பிடலாம், போகலாம். அப்படி நட்போட வந்து எனக்கு இதை பண்ணித்தான் கேட்டா அப்படி பண்ற சசிகுமார் அவர்களுக்கு இந்த பேர் வச்சா சிறப்பா இருக்குன்னு சொல்லி கூழ்பானை என்ற பெயரை சசிகுமார் அவர்களுக்கு இயக்குனர் வச்சார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க கைத்தட்டல்கள் அதை உறுதிப்படுத்தட்டும். அடுத்ததாக சசிகுமார் அவர்கள்.
ஆம், எல்லோருக்கும் வணக்கம். ஆம், முதல் அண்ணனுக்கு, சீமான் அண்ணனுக்கு எங்கள் பாராட்டு விழா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இங்கே மதுரையில் தான் இருந்தேன் பிறந்த நாள்னு. நிறைய பேர் என்னை பார்க்கணுன்னாங்க. நான் அது அவங்ககிட்டலாம் இல்லை இல்லைன்னு சொன்னேன். குறிப்பாக ராஜமுருகன் சார்லாம் என்கிட்ட டேட்டு கேட்டுட்டு இருந்துட்டு இருந்தார். வரமாட்டேன்னா சொன்னேன். கரெக்டாக இங்கே வந்து நீங்கள் விளம்பரம் கொடுத்தீங்க, அண்ணன் பாராட்டு விழா விழானே வந்து மாட்டிக்கிட்டேன். ராஜமுருகன் ஒரு டைரக்டர் வந்திருக்காரு, தங்கா சரவணன் வந்திருக்காரு, என்னோடய ப்ரொடியூசர் வந்திருக்காரு. இவங்கள தான் மொதல் வந்து பார்த்தேன். ஸோ நானே வெளியே வந்து மாட்டின மாதிரி அப்படி இருந்தது. பட் ஆனால் மாட்டாதது இந்த நந்தனில் மட்டும்தான். ஏன்னா எனக்கு இதில் பாராட்டு எனக்கு ரொம்ப கிடச்சிருக்குது. அதை அனுபவித்தேன். முத முத சரவணன் கதை சொல்லும்போது நிறைய கதை கேட்டிருக்கேன். அவர் சொல்லும்போது அவர் நிறைய கமர்ஷியல் கதையெல்லாம் வச்சுருக்காரு. படத்தில் இந்த கேரக்டர் நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நான் சொல்லுவேன், ஏன் கமர்ஷியல் படம் எடுக்க மாட்டேங்க, இது இந்த கதை நல்லா இருக்கேன், அந்த கதை நல்லா இருக்கேன்னு. ஆனால் இந்த கதையை எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நந்தனை அவர் ப்ரொடியூசராக இருந்து அந்த படத்தை பண்ணியிருக்கார். இந்த படம் எப்படி போச்சு அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசலாம். ஆனால் இந்த படம் பதிவு தான், நான் அப்போ இருந்து சொல்லியிருக்கேன், இது ஒரு பதிவாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் இருக்குது, அப்புறம் கடைசி விவசாயியும் இருக்குது. எத்தனை கமர்ஷியல் படம் வந்தாலும் நான் நடித்த படங்கள் இதெல்லாம் மறந்துருக்கும். ஆனால் கடைசி விசா விவசாயின்ற படத்தை மணிகண்டனையும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை டைரக்டரையும் நம்ம மறக்கவே மாட்டோம். காலம் காலமாக அந்த மாதிரி படங்கள் நிற்கும். அந்த வரிசையில் கண்டிப்பாக நந்தன் நின்றுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். பாலாஜி சக்திவேல் சார் சொன்னார், எங்களுக்கு அடிக்கடி ஒன்று சொல்லுவார் இந்த படத்தை பற்றி, இது வந்து வைரம் தேய்க்க தேய்க்க அதோட பளபளப்பு கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னாரு. இப்போ தான் அந்த வைரத்தை முதல் முதலாக தேய்ச்சது சீமான் அண்ணன் தான். முதல் படத்தை காமிச்சு எங்களுக்கு முதல் விருது, இந்த பயங்கரமாக இருக்கும் ஆறுதல் பரிசுன்றது இல்லாமல் பெரிய விருதாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த விருது தான் எங்களுக்கு முதல் விருதாக எங்களுக்கு இது கிடச்சிருக்கு. சீமான் அண்ணன் கையில் கிடச்சிருக்கு. இனி எங் நாங்கள் வாங்குவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதுதான் போய் சேரும். இது இது ஒரு பதிவு. இப்போ வரும்போதே பார்த்தேன், வெங்கடாச்சார் பாண்டே எல்லாம் விவகாரம் பிடிச்ச ஆளாக தான் இருக்கேன் சார். விவகாரன்றது நான் பயப்படுவேன் சார் உங்களை பார்த்து, அப்படி தான் அந்த நீங்கள் வேறு விவகாரம்னு நினச்சிடாதீங்க. என்னடா சரவணன் பழகுற, ஏன்னா முதல் முதல் எனக்கு சரவணனை அறிமுகப்படுத்துறதே எனக்கு வந்து ஆனந்தவுடன் ஆஃபீஸில் அவர் தான் சரவணன். அப்போ வந்து அமீர் அண்ணன் ஒரு பிரச்சனையில் ஜூனியர் உடனில் எழுதியிருந்தார். அப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இவர் தான் சரவணன், என்னோடய பிஆர்ஓ சொன்னார், இவர் தான் சரவணன், இவர்கிட்ட மட்டும் பேட்டி கொடுத்துடாதீங்க, மாட்டிடாதீங்க அப்படின்னு எனக்கு இது பண்ண ஆள் தான் சரவணன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் நண்பர்களாகி இவ்வளோ தூரம் இருபது வருஷத்துக்கு இருபது வருஷமாக நாங்கள் நண்பர்களாக இருக்கோம். ஸோ அவ்வளோ எல்லாருக்கும் நண்பர்களாக இருக்கார். சரவணால முடியும் தான் இவங்களையும் நாங்கள் நேசித்த ஒரு கதாசிரியர். அவருடைய பாஞ்சாலங்குறிச்சி படத்தை நாங்கள் அவ்வளோ ரசித்து பார்த்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் இருக்குது. அந்த அதை அவர் எனக்கு இன்ஸ்பயர் ஆகி ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு பாட்டு வைக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் நான் டைரக்ட் பண்ணலை, அமையலை. ஆனால் கண்டிப்பாக வைக்கணும், அந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு பாஞ்சாலங்குறிச்சியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும். அது என்ன பாட்டுனா, ஒரு சோக பாட்டை அது அவ்வளோ லவ்வாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், ஆனால் சோகமாக இருக்கும். ஆத்தோரம் தோப்புக்குள்ளே அத்தானை சந்திக்க தான் ஆசைப்பட்டேன் அப்படின்னும் போது விஷுவல் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கடைசி அத்தனையும் பொய்யாச்சு ராசா, ஒத்தையில் நிற்கி இருந்து ரோசான்ட்டு ஒரு டாப் ஆங்கிளில் அப்படி தனியாக சோகத்தில் நிற்பான். அதுக்கப்புறம் அது அதுவும் நான் என்ன தேய்ச்சி விட ஆசைப்பட்டேன் இப்படின்னு ஒன்று ஒன்றா வரும். அதெல்லாம் லவ் ரொமான்டிக்காக இருக்கும். எப்படிடா அந்த ரொமான்டிக் சாங்கை அதை பார்க்குறதா இல்லை சோகப்பாட்டாக பார்க்குறதா, இது என்னவா நான் பார்க்குறது அப்படின்னு இருக்கும்ல. இது சோகப்பாட்டு தான், அவள் சந்தோஷத்தை சொல்லி அப்படி காம்பவுண்ட் வச்சாங்களே, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இப்படி ஒரு பேத்தா சாங்கை ஒரு ஒரு சோக பாடல்களை இப்படியும் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் அப்போ ரசித்த, நான் தேட்டரில் சினிப்பிரியா தேட்டரில் பார்த்து ரசித்த பாடல் அந்த படமும் பாஞ்சாலங்குறிச்சி பாடல்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ ஒரு நல்ல திரைக்கதை ஆசிரியர். அப்புறம் பசும்பொன் படம், தம்பி, இதெல்லாம் நான் ரசித்தது. ஒரு ஒரு திரைக்கதை ஆசிரியர் ஒருவர் எப்படி பார்ப்பாருன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த படத்தை எப்படி பார்த்துருக்காரு, இந்த படம் என்னவா ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் வந்தப்போ கூட சொன்னார், இந்த படம் நல்லா இல்லாட்டி நீங்கள் ஆடியோ ரிலீஸ் கூப்பிட்டப்ப நான் வந்திருக்க மாட்டேன், டே அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பேன், ஆனால் நம்பி வந்தேன் அப்படின்னு சொன்னார். நம்பி இப்போ வரைக்கும் நிற்கிறாரு, நம்பி எங்களுக்காக பாராட்டும் கொடுக்குறாரு. இதுதான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு சரவணனுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இப்போ கூட கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் அவரை படம் பார்க்க சொல்கிறோம்னா, இனிமேல் அவர் வந்து அரசியல் மட்டும் பார்க்க முடியாது, கலைக்கும் நீங்கள் ஒதுக்கி தான் தரணும். நாங்கள் கூப்பிடுவோம், படம் பார்க்கணும், நல்ல படத்தினா எங்களை ஆதரிக்கணும், நீங்கள் ஒரு விருது வைக்கணும், உங்கள் இதிலே விருது கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அது எங்களுக்கு ஊக்கப்படுத்தும். நிறைய விஷயங்கள் இருக்கும் எங்களுக்கு. இப்போ சமீபத்தில் கூட இளையராஜா சார், இளையராஜா பாராட்டு விழாவில் வந்து அவர் சொன்னார் மூடுபனி படத்தை. நான் அப்படி அப்படின்னு வந்தேன், மூடுபனி படத்தை அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் திருப்பி மறுபடியும் பார்த்தேன் பாலுமகேந்திரா படத்தில். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், ராஜா சாரை பற்றி சொல்லும்போது அத் பிரதாப் போத்தன் அந்த படத்தில் படம் ஃபுல்லாக வில்லனாக இருப்பான், ஃபுல்லாக வில்லனாக எல்லாராலையும் வில்லனாக்கப்பட்ட ஒருத்தன், அவனை பிடிக்கவே பிடிக்காது. கடைசி அந்த சாங், அந்த கோரஸ் ராஜா சார் பாட்டுனால அந்த மொத்த படத்துலையும் அந்த ஒரே ஒரு வரி பாட்டுனால ஹீரோவாக்கப்படுவார், இப்போ போய் பாருங்க அப்படின்னாரு. போய் பார்க்கும்போது இப்போ வேற மாதிரி நாங்கள் பார்க்குறோம் அந்த படத்தை, இத்தனை வருஷம் கழித்து நாங்கள் வேற மாதிரியும் பார்க்குறோம். ஸோ அந்த சிந்தனையெல்லாம் அவர் சொல்கிற ஒரு விஷயம் அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கதாசிரியர்ட்டையும் ஒரு ஒரு இயக்கத்தை நடத்துகிற வழி நடத்துகிற ஒரு அண்ணன், எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிற பெருமையாக சொல்லிக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எங்களை வாழ்த்திய ரங்கராஜ் பாண்டே சாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாலாஜி சார் என்னை மிதி மிதின்னு மிதிச்சார். ஆனால் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் சாரி சாரின்னு கேட்பாருப்பா, மிதிச்சிட்டிங்களா அப்புறம் என்ன சாரி கேட்குறீங்க அப்படின்னு ரொம்ப அழுத்துவார் சார். ஒரே தான் அடிச்சிருங்க, மிதிச்சிருங்க, பேலன்ஸும் இருக்காது. இங்கே வைப்பார் அழுத்தி, அவருக்கு பேலன்ஸ் இருக்கு, யாராவது பிடிங்கப்பான்னா நான் போட்டு குழிக்குள்ளே போகிறேன் தான். அப்படியெல்லாம் எங்களை வந்து இது பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஞானவேல் சார் எங்களை வாழ்த்துன வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நீங்கள் சரவணனை வந்து பாராட்டினீங்களோ இல்லையோ, கரெக்டாக அவர் என்னென்ன தப்புனான்னு போட்டு கொடுக்க வந்திருக்கீங்கன்னு மட்டும் தெரிஞ்சது. அதாவது எனக்கே தெரிஞ்சு, இவர் பாராட்டுறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்றது எங்களுக்கே கொஞ்சம் நேரம் தெரில. ஸோ இதில் பணியாற்றிய அண்ணனும் நீங்கள் எங்களை வாழ்த்த வந்ததுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.